இப்படி கோலாகலமா நடந்த நிச்சயதார்த்தம் இந்த நிலைமையில வந்து நிக்குதே. இதெல்லாம் எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குதுன்னு ஒண்ணுமே புரியலையே. கடவுளே, நீ தான் இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லணும். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்றது எல்லாமே இப்படி தடங்கலா போனா நான் என்ன பண்ணுவேன்? முதல்ல என் மதனி பையனுக்கு முடிவு பண்ண, அது நின்று போச்சு. அதுக்கப்புறம் சரி நல்ல சம்மந்தம் வருதேன்னு முடிவு பண்ணி செஞ்சா நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு இப்படி ஒரு செய்தியா? நிச்சயதார்த்தம் நடக்கலன்னா கூட பரவாயில்லையே, எல்லாரும் முன்னாடியே நிச்சயம் பண்ணி இப்படி கல்யாணம் நடக்காம போக போதே, இதெல்லாம் நாங்க எப்படி தாங்கிக்கிறது? அம்மா விடுமா, நடக்கிறதெல்லாம் நடக்கட்டும் விடுமா, அதை நினைச்சு எதுக்கு வருத்தப்பட்டுக்கிட்டு விடுமா. முன்ன மாமா இல்லைன்னு சொன்னதையே நான் என்னால் ஏற்றுக்க முடியாம இருந்து அதையே தாங்கிக்கிட்டேன். இது என்னால் நான் ஏற்றுக்க முடியாதா? விடுமா, நான் எப்படியோ இங்கே உங்க கூடயே இருந்துட்டு போயிடுறேம்மா, விடுங்கம்மா. கல்யாணம் வேணாம், ஒன்றும் வேணாம். ஐயோ, என்ன பூமாரி இப்படி மனசு நொந்து போய் பேசுறியே? விடு பூமாரியே, இது இல்லைன்னா என்ன, இன்னொரு ஒரு நல்ல வாழ்க்கை உனக்கு காத்துட்டு இருக்கும், விடுமா. விடு, விட்டு தள்ளு, விடு. இது நினைச்சுலாம் எதுவும் அழுவாத, கஷ்டப்படாத பூமாரி. இல்லக்கா, நான் ஒன்றும் பெருசா நினைக்கல. இந்த மாதிரி கஷ்டம்லாம் எல்லாரோட வாழ்க்கையிலயும் வந்து போயிட்டு தான் இருக்கும். என் வாழ்க்கையில இந்த ரூபத்துல வந்து இருக்குது. விடுக்கா, நான் ஒன்றும் மனசு நொந்து போல ஒன்றும் ஆகல. நீங்க எல்லாம் அழுவாம இந்த மாதிரி இருக்காதீங்க, விடுங்க. நீங்க ஃப்ரீயா விட்டாலே நானும் நிம்மதியா இருப்பேன், விடுங்கக்கா. எனக்கு எந்த கல்யாண ஏற்பாடும் பண்ண வேணாம், எதுவுமே எனக்கு வேணாம்.
ஐயோ, என்னம்மா திவ்யா, என்னாச்சு? எல்லாரும் ஏன் அப்படி இருக்கீங்க? ஏ சரஸ்வதி, என்னாச்சு? ஏய் சரஸ்வதி, உன்னதான் கேக்குறேன். ஏன் இப்ப சோகமா இருக்கீங்க? என்ன நடந்தது? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை அனுப்புறது கூட நீங்க வழி அனுப்ப வரல. நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களை எல்லா இடத்தையும் தேடிட்டு கிடக்குறேன். ஏய் சரஸ்வதி, ஒண்ணுதான்.
மாமா, நான் என்னத்த சொல்ல, ஏது சொல்ல? நம்ம பொண்ணு பூமாரிக்கு இப்படி ஒரு சோதனை வரக்கூடாது மாமா, வரக்கூடாது.
சரசு, உன்னதான் கேக்குறேன், ஏன் பழுவுற? என்ன நடந்தது? நல்லபடியா நிச்சயதார்த்தம் தான் நடந்துருச்சு, அப்புறம் என்ன? என்ன உன் மனசுக்கு என்ன குறையா இருக்குது? என்ன நடந்தது? யாராவது சொல்லுங்களேன்.
மாமா, நான் எதுவுமே சொல்ற நிலைமையில இல்லை மாமா, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க. என் மனசு ஏற்கனவே நொறுங்கி போய் இருக்குது மாமா.
அம்மாடி, அம்மாடி பூமாரி, நீயாவது சொல்லுமா. ஏன் இப்ப எல்லாரும் இப்படி இருக்கீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுது. ஏ பூமாரி, சொல்லுமா, உனக்கு என்னமோ நடந்துச்சு, என்ன ஆச்சு உனக்கு? சொல்லு, அப்பா கிட்ட சொல்லுமா.
இப்ப சொல்லி மட்டும் என்ன ஆக போகுதுப்பா? விடுப்பா. நான் எதுவும் சொல்லலப்பா, என்கிட்ட எதுவும் கேட்காதீங்க.
என்னம்மா நீங்கெல்லாம் இப்படி பண்றீங்க? ஏதாவது சொல்லுங்களேன். ஐயோ ஐயோ, ஏதாவது சொன்னாதானே எனக்கு விளங்கும். எம்மாடி, அம்மாடி திவ்யா, நீயாவது சொல்லுமா. எனக்கு மண்டை வெடிக்கிற மாதிரி இருக்குது. யாராவது சொல்லுங்களேன், என்ன நடந்தது? யாராவது ஏதாவது சொன்னாங்களா? ஏதாவது பேசுனாங்களா? ஏன், என்னதான் நடந்தது? ஒண்ணுமே இல்லையே. எல்லாரும் என்ன நடந்தது? ஐயோ, அம்மாடி திவ்யா, சொல்லுமா. நீங்க யாராவது ஒரு ஆள் சொன்னாதான் எனக்கு புரியுமா. சொல்லுமா.
அப்பா, அப்பா, நம்ம மாமா இருக்கிறாருல்ல, மாமா, அதான் அம்மாவோட அண்ணன் ரங்கநாத மாமா, அவரு இறந்துட்டாருன்னு நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா அவரு இறக்கலப்பா, இறக்கலப்பா, உயிரோடு தான் இருக்கிறாரு.
என்னது, இறக்கலையா? என்னம்மா திவ்யா சொல்ற நீ? இறக்கலையா? உயிரோடவா இருக்கிறாரு? எப்படி நீங்க சொல்றீங்க?
ஆமாப்பா, ஆமா, உயிரோடு தான்ப்பா இருக்கிறாரு, உயிரோடு தான் இருக்கிறாரு.
அம்மாடி திவ்யா, எப்படி சொல்றீங்க? எங்க இருக்கிறாரு? ஆ? யார் அது?
அப்பா, அது வேற யாரும் இல்லப்பா. அது சூர்யா இருக்கிறாப்ல, சூர்யா இப்ப நிச்சயதார்த்தம் பண்ணுமே, இந்த சூர்யாவோட அப்பா தான்ப்பா ரங்கநாத மாமா, ரங்கநாத மாமா.
என்னம்மா திவ்யா சொல்ற நீ? நீ சொல்றது எல்லாம் உண்மையா? அந்த மாப்பிள்ளை சூர்யாவோட அப்பாவா? ரங்கநாதன், ரங்கநாத மச்சான். அம்மாடி திவ்யா, உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் சொல்றீங்களா?
ஆமாப்பா ஆமா, அது தெரிஞ்சதுனால தான் இப்படி உட்காந்துட்டு இருக்கிறோமே. இது துளி கூட மனசளவுல ஏத்துக்கவே முடியலப்பா, ஏத்துக்கவே முடியல. இந்த கல்யாணம் அவ்வளோதான்ப்பா, அவ்வளோதான். இந்த நிச்சயதார்த்தம்லாம் தூக்கி எறிய வேண்டியதான்ப்பா, தூக்கி எறிய வேண்டியதான். பூமாரிக்கும் அந்த பையனுக்கு சம்மதம் பண்ணதை மறந்துட வேண்டியதான்ப்பா, மறந்துட வேண்டியதான்.
சரஸ்வதி, பூமாரி, உங்களுக்கெல்லாம் ஆதரவு சொல்ற நிலைமையில நான் இல்லை. இதை என்னால ஏத்துக்கவே முடியல. நான் கொஞ்ச நேரம் போயிட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். எனக்கு உடம்பு என்னமோ ஏதோ பண்ற மாதிரி இருக்குது. நான் அப்புறமா வந்து பேசுறேன் உங்ககிட்ட.
அக்கா, என்னக்கா பால் கறந்தாச்சா? இதுல ஒரு அரை லிட்டர் பால் கொடுக்கா. வாடி பூமாரி, வா வா. உனக்கு இல்லாத பாலா? அம்மாலாம் எந்திரிச்சிச்சா? அம்மா என்ன பண்ணுது? இந்த வரேன் நானு, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து என்ன ஏதுன்னு பாக்குறேன்னா. அரை லிட்டர் பால் வேணுமா? இரு இரு. இந்த பால்காரு ரெண்டு மூணு மாடு கறந்துட்டாரு. இப்ப நாலாவது மாடு கறந்துட்டு இருக்கிறாரு. வந்தோடனே நான் அளந்து ஊத்த சொல்றேன்னா. அக்கா, பால்கார் எப்ப வர்றது? அவர் எப்ப ஊத்துறது? இதுல பால் இருக்குல்ல, இதுல அளந்து ஊத்துக்கா, நீயே ஊத்தி கொடுக்கா. இல்ல, நம்ம வீட்டு மாடு பால் தானேக்கா. ஏய் ஊத்துக்கா. ஆ, நீ சொல்றதெல்லாம் சரிதான். நம்ம வீட்டு பாலா இருந்தாலும் நாம இன்னொருத்தவங்க கிட்ட விற்கிறோம், சரியா? பால்காரர்கிட்ட இத்தனை லிட்டர்னு சொல்லி நாம அவர்கிட்ட விற்கும் போது வித்துட்டு வந்த இந்த கேன்ல இருக்கிறதுலாம் ஓகேவா? அதுக்கப்புறம் அவர் சொன்னா தான் நம்ம இதுல இருந்து எடுக்கணும், நாமளா எடுக்கக்கூடாது. இப்ப கறந்துட்டு வர்றாரு பத்தியா, அதை கொடுத்தாருன்னா அதுல அளந்து ஊத்தும் போது நம்மளுக்கு எவ்வளவு தேவையோ எடுத்துக்கலாம். இதுல இருந்தே அவர் கேட்காம எடுக்கக்கூடாது, சரியா? ஆ சரிக்கா. சரி, நவராத்திரி வருது, நவராத்திரிக்கு போயிட்டு கொலு பொம்மைலாம் வாங்கணும்க்கா. நாங்க அங்க வச்சிருந்தப்ப, அந்த வீட்டுல இருந்தப்ப கொலு பொம்மைலாம் வச்சு நவராத்திரி செஞ்சோம். இப்ப அந்த பொம்மைலாம் இல்லக்கா, புதுசா போயிட்டு வாங்கணும்க்கா. சாயந்தரமா போயிட்டு வாங்கிட்டு வருவோமா? ஏன் பூமாரி, நவராத்திரி ஆரம்பமாக போகுதா? என்னையில இருந்து ஆரம்பம்? என்னக்கா நீ காலண்டர் பார்க்கல? நாளையில இருந்து நவராத்திரி ஆரம்பமாகுதுக்கா. இன்னைக்கு போயிட்டு கொலு பொம்மைலாம் வாங்கிட்டு வந்தா தான் நாளைக்கு வச்சு படைக்க முடியும். எல்லாத்தையும் அப்புறம் செய்யணும்ல, அடுக்கணும், போகணும்ல. அட ஆமா, அம்மா நாளைக்கு நவராத்திரி ஆரம்பம். நான் காலண்டர் பார்த்தேன், மறந்துட்டேன்டி நானு. சரி சரி, இன்னைக்கு போயிட்டு கொலு பொம்மைலாம் வாங்கிட்டு வருவோம்னா. எங்க வீட்லயும் கொஞ்சம் ஒரு சில கொஞ்சம் பொருள் தான் இருக்குது, இன்னும் நிறைய பொம்மைலாம் புதுசு புதுசா வாங்கணும். சாயந்தரம் போவோம் நம்ம. என்ன என்ன பண்றாளுவோ இந்த பூமாரி யாரும் வந்துட்டாரா இங்க இருந்து 1 லிட்டர் அரை லிட்டர் பால் வாங்குறதுக்கு? என் வீட்டு பாலுலாம் இப்படி இலவசமா போகுதே. இந்த அரை லிட்டர் கொடுத்தா பால்கார அம்மாங்காச்சும் கொடுப்பான், அது ஒரு சேமிப்பாகும். இந்த பக்கம் வேஸ்டா போகுது தினமும். அன்னைக்கு தான் சொல்லிட்டு வந்தேன் பால்லாம் கம்மியா வாங்கணும்னு சொல்லிட்டு மறைமுகமா சொல்லிட்டு வந்தேன். இப்பெல்லாம் எவ்வளவு பால் வாங்கின்னு இருக்கிறான்னு தெரியலையே. பூமாரியா, பூமாரியா, பால் வாங்கிட்டியாடியா? இங்க கொஞ்சம் வந்து போய, ஒரு வேலை ஒண்ணு வா.
என்ன பூமாரியா, அம்மா கூப்பிடுற மாதிரி தெரியுதே. சரி போயிட்டு என்ன ஏதுன்னு கேளு போ. அக்கா பால் வேணுமே. என்ன நீ சொன்ன இன்னுமா பால்கார் கறக்குறாரு? அவர் வந்தான்னா வாங்கிட்டு போலான்னு பாக்குறேன். சரிடி பூமாரி, இப்ப என்ன ஆயிப்போச்சு? நீ ஏன் அதை கொடுத்துட்டு போ. பால்கார் வந்தவொடனே நான் அளந்து ஊத்தி வாங்கி எடுத்துட்டு வந்து கொடுக்குறான்னு. சரியா? எவ்வளவு? அரை லிட்டர் பால் வேணுமா? அரை லிட்டரா? அரை லிட்டர் வேணாக்கா, ஒரு 300 பால் மட்டும் ஊத்தி எடுத்துட்டு வந்து கொடு. 300 பாலா? 300 பால் எப்படிடி பத்து பூமாரியே? என்ன போனி, நம்ம வீட்டுல மாடு இருக்குது, பால் கறக்குறோம். நம்ம என்ன வெளியில வாங்குறோம்? நாம 300 பால் 400 பால் வச்சுட்டு போ. அரை லிட்டர் ஊத்தி எடுத்துட்டு வரேன் நானு. போ, நீ கொடுத்துட்டு போயேன். சண்டாள சிரிக்க, அவ சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க மாட்டா போல. இதுக்கெல்லாம் யாரு முதலீடு போடுறது? நான் போடுறேன். இவ என்னமோ இவ வீட்டு பால் மாதிரி என்னமோ கொடுத்து கொடுத்து அனுப்புற அம்மா வீட்டுக்கு. அம்மா வீடு பக்கத்திலேயே வந்தாலும் வந்தது. என்ன ஒரு ஆட்டம் ஆடுறா. இதெல்லாம் எனக்கு தெரியாத, நான் உள்ள இருப்பேன்னு நினைச்சுக்க என்னென்ன கூத்தடிக்கிறா பாரு இவ. சரிக்கா, நான் அந்த கேன் மேல வச்சுட்டு போறேன். நீ பால் கரு வந்தவொடனே அதை அளந்து ஊத்தி எடுத்துட்டு வா, நான் போறேன். மருமவளே திவ்யா, திவ்யா, ஏத்தே வாங்க, தே வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்? ஒன்னும் இல்லவா திவ்யா, சும்மா வந்த இந்த பக்கம். என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு பாக்குறதுக்காக வந்தேன் நானு. என்ன பால் கறந்துட்டானா? பால் இந்த பால்காரன் எத்தனை மாடு கறந்துருக்குது? நீ எத்தனை மாடு இருக்குது? 3 மாடு கறந்துருக்குறா அத்தை. இன்னும் ஒரு 7 மாடு இருக்குது. ஏன் அத்தை? சும்மா தான் கேட்டேன் நானு. ஏன் அத்தை ஏன் அத்தைனா சும்மா கேட்கறேன் நான். நீ எத்தனை மாடு கறக்க வேண்டியது இருக்குது, எப்போ வந்து டீ போட்டு கொடுப்பான்னு பார்க்குறேன், வேற ஒன்றும் இல்லை. சரியா, அது என்ன கோவளம் மேலே ஒரு பாத்திரம் இருக்குது பால் வாங்குறதுக்கு, ஏன்னா சின்னதாக இருக்குது, யாரோட கிண்ணம் அது? அதுவா அத்தை, தங்கச்சி பூமாரி இப்பதான் வந்தா, பால் கேட்டிருந்தா, ஏதோ வேலையா இருக்குன்னு அப்புறம் ஓடிட்டா, நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்டி சொல்லிட்டு வச்சிருக்கிறேன் வாங்கி. ஓ அப்படியாம்மா, சரி சரி சரி. எவ்வளோ பால் வாங்கின்னு போறாங்க அவங்க? நிறைய நிறைய வாங்கின்னு போக சொல்லு. என்ன போ, நிறைய தானே வாங்கின்னு போறாங்க. நிறைய நிறையா நிறைய வாங்கின்னு போக சொல்லு. என்ன அந்த அந்த அது ஃபுல்லாக வழியிற அளவுக்கு வாங்கின்னு போக சொல்லு. நல்லா நல்லா நிறைய டீ காப்பி போட்டு நல்லா ஹெல்த்தியாக உடம்பு வச்சுக்க சொல்லு. நிறைய நிறையா கொடுத்து அனுப்பு. என்னத்த காலையில எழுந்து இன்னும் பல்லு கூட விளக்கலையா? வாயெல்லாம் ஒரே குளறுது. நிறைய நிறையான்றதையே 300 தடவை சொல்லிட்டீங்க. நானே ஒன்றும் இல்லை, 300 பால் தான், 300 பால் தான் கேட்டிருக்கிறாங்க. 300 பால் தான் அத்தை கொடுக்க போறேன். என்கிட்டயே கதை விடுறா பத்தியா? நான் எம்மா பெரிய ஆளு, என்னகிட்ட இவ சாதாரணமாக நினச்சிக்கிட்டு என்கிட்ட போய் சொல்றாளாம். இவளுக்கு அது 2 கண்ணு, இந்த அலமேலுக்கு 1000 கண்ணு இருக்குது, அது இவளுக்கு தெரியல. சரி சொல்றா கேட்போம்.
அம்மாடி மருமவளே, நான் என்ன விஷயமா வந்தேன்னு அதையே மறந்துட்டேன் பாரு. நானு நாளைக்கு நவராத்திரி ஆரம்பம் ஆகுது சரியா? அதனால இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு கொலு பொம்மைலாம் வாங்கிட்டு வரணும். அதனால வீட்டில் இருக்க வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு கிளம்புவோம். என்ன அதை சொல்றதுக்கு தான் வந்தேன் நான். என்ன போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோம். நீ வந்தாதான் அழகழகா பார்த்து வாங்குவ. எனக்கு அந்த அளவுக்கு பார்த்து வாங்க தெரியாது. எந்தெந்த பொம்மை வேணும், எப்படி எப்படிலாம் வேணுன்றத என் கூட வா, வந்து வாங்கிட்டு வருவோன்னா அதுக்கு தான் நான் வந்தேனே. அதான அத்தை, ஆ போயிடலாம் போயிடலாம், ஆ போகலாம். நானே சீக்கிரமா வேலையை முடிச்சுட்டு நாம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம் அத்தை. நீங்க போங்க. நீங்க இந்த மாடு பால் கறந்ததுக்கு அப்புறம் நான் வந்து டீ போட்டு கொடுக்குறேன், நீங்க போங்க. ஆ சரிம்மா மருமவளே. வாங்கம்மா வாங்க வாங்க. என்ன கொள்ளு பொம்மை வாங்க வந்திருக்கீங்களா? வாங்க வாங்க. எங்க கடையில புது புது ஐட்டம்லாம் வந்திருக்குது. போன வருஷத்தை விட இந்த வருஷம்லாம் நிறைய கலெக்ஷன்லாம் நாங்க வாங்கி இருக்கிறோம்மா. பாருங்க, உங்களுக்கு எல்லாமே பிடிச்சிருக்கும், வாங்குங்கம்மா. மருமவளே திவ்யா பாருமா, எந்தெந்த பொம்மை வாங்கலான்னு உனக்கு தான் தெரியும். நீ தான் அதை முறையா செஞ்சு படைக்கிற ஆளு. எந்தெந்த வேணும்னு பார்த்து வாங்கு. என்னத்த என்னையே சொல்றீங்க நீங்க? உங்களுக்கு தெரியாது என்ன? நீங்க தான் முத முத நவராத்திரிக்கு கொலு வைக்கிறதே சொல்லி கொடுத்தீங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு தான் எல்லாம் தெரியும் சொல்றீங்க. வாங்குங்க அத்தை, என்னென்ன வாங்கணும்னு உங்களுக்கும் தெரியல. வாங்க, நான் கொஞ்சம் பார்த்து வாங்குறேன், நீங்க கொஞ்சம் பார்த்து வாங்குங்க அத்தை. ஐயோ ஐயோ, அதெல்லாம் சரிதான் மருமவளையா. அதான் இப்ப என்னால முடியலன்னு சொல்லிட்டு தான் உன் கையில ஒப்படைச்சிட்டேன் இந்த பொறுப்பை. அதுக்கு முன்ன நான் தான் எல்லாத்தையும் வாங்கி முத கொண்டு படைப்பேன். நீ எப்ப எங்க வீட்டுக்கு அடி எடுத்து வந்தியோ அதுக்கப்புறம் உன்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துட்டேன். அதனால உனக்கு பிடிச்ச மாதிரி எது எதெல்லாம் வாங்கணும்னு நினைக்கிறியோ அதெல்லாம் வாங்குமா. ஏத்தே சரி, தெளிவாக தான் சொல்றீங்க நீங்க. எது எதெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் வாங்குன்னு சொல்லிட்டீங்க. எனக்கு எப்படி எப்படிலாம் தோணுதோ, எந்தெந்த பொம்மை வேணுமோ எல்லாத்தையும் வாங்குவேன். அப்புறம் வாங்கினதுக்கு அப்புறம் என்ன இது இவ்வளோ காசு ஆயிடுச்சு, கொஞ்சம் குறைச்சிக்கலாமே அப்படிலாம் சொல்லக்கூடாது அத்தை. நீங்க வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் பண்றீங்க சரியா? நான் எத்தனை வேணாலும் வாங்குவேன். நீங்க காசு அதிகமாயிடுச்சு சொல்லிட்டு அப்புறம் குறைக்க சொல்லக்கூடாது. நீங்க இப்பயே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வாங்குவேன் நான். ஆட என்ன மருமவளே நீ இப்படிலாம் பேசிக்கிட்டு? அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் நான். நீ வாங்குவா நீ. இப்ப நான் காசு அதிகமா எடுத்துட்டு வந்திருக்கேன் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், வாங்கு. உனக்கு தெரியல ஒரு திட்டமா எவ்வளவு வாங்கணும்னு, வாங்கு. மேடம் உள்ளார போயிட்டு கூட பாருங்க, நிறைய புது புது பொம்மைலாம் வாங்கி வச்சிருக்கிறோம். உள்ளார போய் பாருங்க, நிறைய இருக்குது. இதை விட அதிகமா இருக்குது. உள்ளார போயிட்டு எது எது வேணுமோ அங்க ஒரு இது இருக்குது, அது உள்ளார போட்டு எடுத்துட்டு வாங்கம்மா. ஏத்தே சரி, நீங்க இங்கேயே இருங்க, நான் போயிட்டு உள்ளார போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு வரேன். ஆ சரி மருமவளே, போ போ. ஏமாடியா ஏமாடியா, ஏதாவது ஆஃபர் கீஃபர் ஏதாவது இருக்குதா? இத்தனை வாங்கினா ஒன்று ஃப்ரீ, அத்தனை வாங்கினா ரெண்டு ஃப்ரீ, அந்த மாதிரி ஏதாவது ஆஃபர் இருக்குதா? டிஸ்கவுண்ட்லாம் பண்ணுவீங்களாமா?
ஆமா, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுமா. இதுல என்ன இருக்குது? எல்லாம் சின்ன சின்ன பொருளா இருக்குது. அது அதுக்கான விலை தான் இருக்குது. இதுல என்ன ஆஃபர் போட்டு என்ன பண்றது? நம்ம நம்ம விலை வேணா அதிகமா வச்சு ஆஃபர்லாம் போடலாம். நம்ம நியாயமான விலை தாம்மா போடுறோம். இதுல என்ன ஆஃபர் போடுறது சொல்லுங்க. அதுக்கு இல்லம்மா, அங்க வர வழியில ஒரு கடை பார்த்தேன். அங்க ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. இத்தனை வாங்கினா இப்படி ஃப்ரீ அப்படி ஃப்ரீன்னு. நான் சரி இங்க வாங்குவேன்னு என் மருமவங்க கூட்டின்னு வந்துட்டான். அதான் கேட்குறேன், நீங்க ஆஃபர் கொடுக்குற மாதிரினா இங்கேயே வாங்கலாம், இல்லை அங்கே போகலாமான்னு யோசிக்கிறேன். அம்மா நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க. நான் ஒன்றும் அதிகமான காசு வாங்க மாட்டேன் உங்ககிட்ட. ஒவ்வொரு பொருளுக்கு என்னென்ன எவ்வளோ காசு வாங்கணுமோ அதுக்கு படி தான் வாங்குவா. நீங்க பயப்படாதீங்க. நீங்களும் போயிட்டு கூட போயிட்டு பாருங்க, என்னென்ன எடுக்கலான்றதை போய் பாருங்க போங்க.